ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. உங்களுக்கு தெரியும், இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுன்னா 26ஆம் தேதி வருது. 25ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. தொடர்ந்து செய்கிறவங்களுக்கெல்லாம் இதை பற்றின இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி நம்ம நிறைய சொல்லியாச்சு. தொடர்ந்து செய்கிறவங்களுக்கெல்லாம் அது தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு இதை பற்றி நீங்கள் தெரியலன்னா பழைய வீடியோக்கெல்லாம் இருக்குது, பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் கேட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடச்சிரும். இல்லை இது என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இது என்னென்னு தெரிஞ்சுட்டு தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் கூட உங்கள் பெயர்கள் வந்து கொடுக்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு அண்ணா வந்து அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, திரிபுஷ்கர யோகம்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஒரு மாதமும் இந்த திரிபுஷ்கர யோகம்ங்கிறது வரும். அந்த யோகம் எப்பெல்லாம் வருதுங்கிறத தெரிஞ்சுட்டு நம்ம அந்த டைமில் சில முறைகளை வந்து நம்ம கடைப்பிடிச்சோம்னா நீங்கள் நினைக்கிற எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் அடைய முடியுங்கிற ஒரு காரணம் வந்து அதில் இருக்குது. அதை வந்து நம்ம எப்படி செய்யணும், இந்த திரிபுஷ்கர காலம் எந்த டைமில் ஆரம்பித்து எப்போ வரைக்கும் இருக்குது, எப்போல்லாம் வரும் அப்படிங்கிற அந்த விவரத்தை வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க அந்த அண்ணா என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாம். சரிங்களா?
வணக்கம் மேடம். நான் தேனி மாவட்டத்திலிருந்து எழிலன்பன் பேசுகிறேன். எங்கள் வத்தலாப்புல சிலைகள் 11 சிலைகளை வந்து நல்லபடியாக வைக்கணும்னு சொல்லி நவமூல யாகத்துக்கு பெயர் கொடுத்துருந்தோம். அதில் ரொம்ப நல்லா சிறப்பான முறையில் பல தடைகளையும் தகர்த்தெறிஞ்சிட்டு நல்ல முறையில் வந்து சிலைகள் பிரதிஷ்டை பண்ணியாச்சுமா. வர அன்னைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கு வழிகாட்டின உங்களுக்கு ரொம்ப நன்றி மேடம். வணக்கம்.
நன்றி பிரதர். மனசுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த அண்ணா சொல்கிறது என்னென்னா, அவங்களோட குலசாமி அந்த பிரதிஷ்டை பண்ண முடியாமல் ரொம்ப வருஷங்களாக, பல வருஷங்களாக அது ஒரு போராட்டமாகவே இருந்துகிட்டு இருந்திருக்கு. இப்போ அது வந்து நல்லபடியாக முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத அந்த அண்ணா வந்து சொல்கிறாங்க. பல நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் நடக்கணுன்றக்காண்டி நம்மளும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா வீடியோவில், திரிபுஷ்கர யோகம் அப்படிங்கிற இந்த நாள் வந்துட்டு எப்பெல்லாம் வருது அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து மாதம் மாதம் வந்து வரும். இப்போ வந்துட்டு இன்னைக்கு எப்பெல்லாம் இருக்குது, இதுக்கப்புறம் எப்போ இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிட்றேன். இதை வந்து நீங்கள் நோட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு இது பயனுள்ள வகையில் இருக்கும். இது வரும்போது நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். சரிங்களா? இங்கே பாருங்கள், இப்போ ஜூன் மாதம் 18, அதாவது இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இன்னைக்கு ஈவினிங் 3:56லேருந்து, இன்னைக்கு மதியத்திலிருந்து நாளைக்கு புதன்கிழமை 19ஆம் தேதி 5:23 வரை, இந்த 5:23 வரை இந்த திரிபுஷ்கர யோகம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? இதை விட்டவங்க வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுக்கு இருக்குது. ஜூன் மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 5:03க்கு ஆரம்பிக்குதுங்க. 5:03க்கு ஆரம்பித்து 24ஆம் தேதி 3:25க்கு வந்து முடியுது. ஸோ இந்த 2 நாளும் வந்து திரிபுஷ்கர யோகம் அப்படிங்கிறது வந்து இருக்குது. சரி, திரிபுஷ்கர யோகத்தில் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு இந்த குளிகை நேரத்தில வந்து சில நல்ல விஷயங்கள செய்யும்போது, நமக்கு திருப்பி திருப்பி அந்த விஷயம் நடக்கும் அப்படிங்கிறது நம்ம பலரும் வந்து கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? சேம் அதே மாரி இந்த திரிபுஷ்கர யோகத்தில வந்துட்டு, நீங்க எந்த ஒரு நல்ல செயல் நீங்க செஞ்சாலும், அது 3 மடங்கு உங்ககிட்ட திரும்பி வரும். 3 வாட்டி அத நீங்க செய்யற மாரியான ஒரு சூழ்நிலை கண்டிப்பா உங்ககிட்ட வரும். அப்படிங்கிற மாரி ஒரு யோகம் வந்து இது இருக்குங்க. அப்ப இந்த டைம்ல நீங்க என்ன செய்யலான்னா, ஒரு பணத்த நீங்க எடுத்து வைக்கலாம். ஒரு பணத்த ஒரு சிட்டு போடுறது, இல்ல ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துறது, ஒரு புதிய ஒரு மெஷின், ஒரு தொழில்ல இருக்கீங்கன்னா, ஒரு புதிய மெஷின் வாங்குறது, இந்த மாரி நல்ல விஷயங்கள நீங்க செய்யும்போது, அதற்கான வாய்ப்புகள் வந்து உங்கள தேடி தேடி வரும். ஒரு பிசினஸ் ரீதியா வந்து நீங்க அதில இன்வெஸ்ட் பண்றீங்க, ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் தரக்கூடிய ஒரு விஷயத்தில வந்து இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படிங்கன்னா, இந்த டைமிங்க வந்து நீங்க பயன்படுத்திக்கோங்க. அப்ப அது ஓரியன்டடான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு நிறைய வந்து வரும். இந்த மாரியான விஷயங்கள் இருக்கு. வீடு, சொத்து, நிலம் இந்த மாரியான விஷயங்களுக்கு வந்து நம்ம பேசுறது, இல்ல அதற்கான ஸ்டெப் எடுத்து வைக்கிறது, இதெல்லாம் கூட நீங்க பண்ணலாம். சரிங்களா? இது சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயன்படும். நீங்க உங்க வீட்லயே நான் வந்து ஒரு சேமிப்பு ஆரம்பிக்க போறேன். ஒரு ரூ. 10 இன்னைக்கு என்கிட்ட இருக்கு. இந்த நல்ல நேரத்தில நான் எடுத்து வைக்கிறது இன்னும் நெறைய எனக்கு பெருகி வரணும் அப்படின்னு நெனச்சு நீங்க எடுத்து வைக்கலாம். ஏன் ரூ. 10 கூட ஒரு உதாரணமா சொல்றேன்னா, நிறைய பேத்துக்கு இந்த பிரச்சனை இருக்கு. என்னன்னா, மாசமானா வர காசுல என்னால ஒரு ரூ. 500 கூட எடுத்து வைக்க முடியாது சிஸ்டர். அவ்ளோ கமிட்மெண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு யோசிக்கிறவங்க நம்மள பல பேரும் வந்து இருந்துட்டுருக்கோம். அப்படிங்கும்போது உங்ககிட்ட இருக்க ஏதாவது ஒரு அமௌண்ட்ட ஒரு ஒரு நல்ல விஷயத்துக்கோ, இல்ல ஒரு சேமிப்புக்கோ அது எனக்கு பயன்படணும். என்கிட்ட எப்பவுமே பணம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க, இந்த நல்ல நேரத்தில நீங்க எடுத்து வைக்கிறது கூட, திருப்பி திருப்பி அந்த மாரி பணத்த எடுத்து வைக்கிறதுக்கான வாய்ப்ப வந்துட்டு உங்களுக்கு உருவாக்கி குடுக்கும். அதனால இந்த நேரத்தில அத எடுத்து வைங்க அப்படின்னு நான் சொல்றேன். நகை வாங்குறது. நகை வாங்குறதுங்கிறது பல பேத்துக்கு ஒரு பிடிச்சதான ஒரு விஷயம் தான். ஏன்னா, நகை வாங்குறதுங்கிறது ஒரு இன்வெஸ்ட்மென்ட். நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சேர்த்து வைக்கிறது, நம்ம பாதுகாப்புக்காக வேண்டி நம்ம வாங்கி வைக்கிற ஒரு இன்வெஸ்ட்மென்ட் அது. ஸோ, அதுல கூட நம்ம பண்றதுங்கிறது ஒரு நல்ல விஷயம் தான் இது. ஸோ, அந்த நகையில வாங்குறதுங்கிறது நெறைய பேத்துக்கு ஒரு ஈடுபாடு இருக்கும். இந்த நல்ல நேரத்தில போய் ஒரு மூக்குத்தியாச்சும் வாங்கி வைக்கிறது, வெள்ளி நகைகள் வாங்குறது, ஏதாவது ஒரு பொருள் வந்து நகை எடுக்கிறது கூட 3 மடங்கு பெருகி வரும். மறுபடியும் மறுபடியும் நீங்க நகை எடுக்கிறதுக்கான வாய்ப்ப உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும் அந்த மாரியான ஒரு விஷயம் வந்து இருக்கு. அதனால தான் இந்த திரிபுஷ்கர யோகத்தில நீங்க என்ன செய்தாலும் திரும்ப திரும்ப அத ஒரு 3 வாட்டி நீங்க செய்ற மாரியான அந்த யோகங்கள் மறுபடியும் மறுபடியும் வரும். இன்னும் இதில இன்னொரு விஷயம் கூட நான் உங்களுக்கு சொல்லணும்னு நெனைக்கிறேங்க. நெறைய பேத்துக்கு நீங்க நினைக்கிற விஷயத்த செய்யறக்கான டைம் கூட கிடைக்கிறதில்ல. நான் ரொம்ப நாளா என் மனசுல வந்துட்டு இந்த கோவிலுக்கு போணும்னு நெனைக்கிறேன். அங்க போய் இந்த விஷயத்த செஞ்சுட்டு வரணும்னு நெனைக்கிறேன். இது கூட எனக்கான வாய்ப்பு வந்து அமைய மாட்டேங்குது. அந்த மாரி நான் ஒரு சூழ்நிலையில இருக்கேன்னு சொல்லிட்டு கூட நெறைய பேர் இருப்பீங்க. அப்போ இந்த மாரி நேரத்தில நாங்க நினைக்கிற விஷயத்த வச்சா கூட நடக்குமா? அப்படிங்கிற கேள்வி பல பேத்துக்கு வரலாம். கண்டிப்பா வந்து நீங்க செய்யலாங்க. ஒரு கோவிலுக்கு உங்களுக்கு பிடிச்ச ஒரு இஷ்டமான தெய்வத்துக்கு கோவிலுக்கு போங்க.
அங்க போயிட்டு நீங்க நினைக்கிற விஷயம் நடக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. அதுவும் ஒரு நல்ல விஷயம் தான். அதாவது இந்த சடங்குகளுக்கு, ஈமச் சடங்குகள், இறப்புக்கு போறது, இந்த மாதிரியான விஷயங்கள வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா, அதெல்லாம் வந்து நமக்கு வாழ்க்கையில ஒரு வாட்டி நடந்தாலும் இன்னொரு வாட்டி வந்து யாருக்குமே நடக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிற விஷயம். அதனால இந்த மாதிரியான விஷயங்கள வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி எந்த ஒரு நல்ல விஷயத்த வேணாலும் நீங்க இந்த டைம்ல வந்து தாராளமாக நீங்க செய்யலாம். சரிங்களா? ஒரு துணி எடுக்கிறது சொல்லுங்க. அதுவும் கூட ஒரு நல்ல விஷயம் தான். ஆசைப்பட்டு துணி எடுப்போம். இன்னைக்கு துணி எடுக்காதவங்க இருக்கவே மாட்டீங்க. ஒரு பேக் வாங்குவோம். நமக்கு பிடிச்ச விஷயத்த வந்து நம்ம செய்யும்போது, அந்த விஷயம் திரும்ப திரும்ப நடக்கும்போது, உங்க மனசுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது இல்லையா? அந்த மாரி நல்ல விஷயத்த பண்ணுங்க. உங்களோட வேண்டுதல கூட கோவில்ல போய் நீங்க எழுதி வைக்கலாங்க. அந்த நல்ல நேரத்தில உங்க வீட்ல இருந்து கூட நீங்க செய்யலாம் தாராளமாக. இந்த விஷயம் எனக்கு நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு நெனச்சு கேளுங்க. அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு திரும்ப திரும்ப கிடைக்கும். அத நீங்களே செய்யற மாரியான வாய்ப்புகளும் உங்களுக்கு குடுக்கும். சரிங்களா? ஸோ இப்படியெல்லாம் வந்து இருக்கு. இந்த மாரி டைம்ல வந்துட்டு நான்வெஜ் சாப்பிட்டுட்டு தான் செய்யணுமா? இல்ல இந்த மாரி பீரியட்ஸ்லாம் ஆயிருக்க கூடாதா? அப்படின்லாம் கேட்டிங்கன்னா, இதற்கு வந்து அந்த மாரி ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து கிடையாது. அதனால நீங்க வீட்ல இருந்து செய்ய வேண்டிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும், தாராளமாக இந்த டைம்ல வீட்ல இருந்து வந்து செய்யலாம். பட் கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா, கண்டிப்பா அந்த சுத்தம் இல்லாம வந்து போ முடியாது. அதனால கோவிலுக்கு போறத மட்டும் நீங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி வீட்ல இருந்து இந்த டைம்ல நீங்க என்ன வேணாலும் செய்யலாம். சரிங்களா? டைமிங் வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே வந்து குடுத்துருக்கேன். அந்த டைமிங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாரி இன்னைக்கு ஆரம்பிச்சு, நாளைக்கு எந்த டைமிங் வரைக்கும் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் காமிச்சிருக்கு. இந்த நேரத்தையும் நீங்க விட்டுட்டீங்கன்னா, மறுபடியும் எப்ப வருதுங்கிற அந்த டைமிங்கும் அதில குடுத்துருக்கு. இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுட்டு அத சரியா வந்து நீங்க பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? நான் சொன்ன விஷயம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில இருக்குன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. நீங்க குடுக்குற ஒரு ஒரு லைக்கும் எனக்கு ரொம்பவுமே உற்சாகத்த தரும். மறுபடியும் மறுபடியும் பல பதிவுகள் போடுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பா இருக்கும். இதுவரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது போல பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.